Episode three. என்ன இது? ராக்குவும் நானும் என்னோட காதலை சொல்லலாம்னு வந்தா இப்போ எங்க ரெண்டு பேருக்குமே இல்லாம ராசா கண்ணு வேற யாருக்கோ ஒரு பொண்ணு தலையில செந்தூர பூவை வச்சிட்டு இருக்கான் என்று மனதில் கேள்வியோடு திகைத்து நின்றாள் அரிதி. என்ன இது? ராசா மாமா வேற யாருக்கோ இல்ல செந்தூர பூவை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ ராசு மாமா மனசுல நான் இல்லையா? இத பார்க்க வேணாம் இவ்வளவு பூவை பறிச்சுக்கின்னு வந்த என்று அழுதவாறே தன் மடியில் இருந்த செந்தூர பூக்களை தூக்கி எறிந்தாள் ராக்கு. அரிதியும் தன் கைகளில் ஒளித்து வைத்திருந்த செந்தூர பூக்களை கீழே நழுவ விட்டாள். அரிதியும் ராக்குவும் கோவில் வாசலில் நின்றிருப்பதை பார்த்து விட்டான் ராசா கண்ணு. உடனே ராசா கண்ணு தன்னுடன் இருந்த அந்த பெண்ணை அழைத்து கொண்டு அவர்களிடம் சென்றான். ராக்கு, இப்பதான் ரெண்டு பேரும் வந்தீங்களா? என்னை மன்னிச்சிருங்க, உங்க கூட சேர்ந்து நான் வரணும்னு இருந்தேன். ஆனா கொஞ்சம் முக்கியமான வேலை, அதான் சீக்கிரமா வந்துட்டேன். சரி வாங்க போய் சாமி கும்பிடுவோம். அதெல்லாம் இருக்கட்டும் ராசா மாமா, யார் இந்த பொண்ணு? எதுக்காக இந்த பொண்ணு தலையில செந்தூர பூவை வச்ச? இன்னைக்கு செந்தூர பூவை எதுக்காக மற்றவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா என்று கொதித்து பேசினாள் ராக்கு. நல்லா தெரிஞ்சதுனாலதான் அவ தலையில நான் செந்தூர பூவை வச்ச ராக்கு. ராக்கு, இவ வேற யாரும் இல்ல, இவ பேர் செல்லி. பக்கத்துல இருக்கிற பச்சைமலை கிராமம் தான் இவ ஊரு. இவளுக்கு ஆத்தா கிடையாது, அப்பா மட்டும்தான். நான் பச்சைமலை பக்கமா மாடு மேய்ச்சிட்டு போகும்போது தான் இவளை பார்த்தேன். இந்த ஒரு வருஷமாவே நாங்க மனசார காதலிச்சிட்டு இருக்கோம். போன வாரம் செல்லியோட அப்பா கிட்டையும் பேசிட்டு வந்தேன். அவரும் சம்மதிச்சிட்டாரு. செந்தூரப்பூ திருவிழா முடிஞ்சதும் ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லி பரிசம் போட போலான்னு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள இன்னைக்கே உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு என்றான் ராசா கண்ணு. இந்த விஷயத்தை என்கிட்ட கூட சொல்லணும்னு உனக்கு தோணலையா மாமா என ராக்கு பாவமாக கேட்டாள். தப்பா எடுத்துக்காத ராக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வரணும்ல என்று ராசா கண்ணு அவளுக்கு ஆறுதல் சொன்னான். அப்புறம் செல்லி, இவங்க தான் அரிதி, டவுன்ல இருந்து வந்திருக்காங்க. வசதியான வீட்டு பொண்ணு. ஆனா நம்ம ஊரு மனுஷங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நம்ம கிராமத்துக்கு வந்து தங்கியிருக்காங்க. அப்புறம் உன்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல ராக்கு ராக்குன்னு, அது இந்த புள்ளதான். சின்ன வயசுல இருந்து நாங்க ஒன்னாதான் இருப்போம் என்று செல்லியிடம் அவர்கள் இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தான் ராசா கண்ணு. அரிதியின் முகத்தில் ஏமாற்றம் மட்டுமே இருந்தது. பின்னர் மூன்று பேரும் செவதாயி அம்மனை வழிபட்டனர். செவதாயி அம்மன் கோவில் விளக்குகளால் பிரகாசித்தது. ஆனால் அரிதியின் முகமும் ராக்குவின் முகமும் பிரகாசமற்று கிடந்தது. மூன்று பேரும் சாமியை வழிபட்டுவிட்டு கோவிலின் வாசலுக்கு வந்தார்கள். கோவிலின் வாசலில் ராசா கண்ணுவின் காளை மாடான செங்கோடன் நின்றிருந்தான். ராசமாமா, இங்க பாரேன், செங்கோடன் நிக்கிறான் என்றாள் ராக்கு. ஓ, இன்னைக்கு செல்லி இங்க வரான்ட்டு இவங்கிட்ட சொல்லி இருந்தேன், அதான் வந்திருக்கான் போல. இது செல்லி வளர்த்த காளை இல்லையா, அதான் அவளை பார்க்க வந்திருக்கு என்றான் ராசா கண்ணு. எது செல்லியோட காளையா? போன வருஷம் பச்சைமலை சந்தையில வாங்கிட்டு வந்தேன்னு சொன்ன, இப்ப என்னடான்னா செல்லியோடதுன்னு சொல்ற என்று கேட்டாள் ராக்கு. ஆமா, இத சின்ன வயசுல இருந்து செல்லி தான் வளர்த்தா. போன வருஷம் இந்த காளையை விற்கணும்னு செல்லியோட அப்பா முடிவு பண்ணாரு. செல்லிக்கு செங்கோட மேல கொல்ல உசுறு. எங்க அப்பா செங்கோடனை விற்க போறாருன்னு என்கிட்ட சொல்லி அழுதா. அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக சந்தைக்கு போய் நானே அந்த காளையை வாங்கிட்டு வந்தேன். வாரத்துல ரெண்டு மூணு தடவை செல்லியை பாக்குறதுக்கு பச்சைமலைக்கு போயிருவான், அப்புறம் அவனாவே திரும்ப வந்துருவான் என்று ராசா கண்ணு செங்கோடனை பற்றி கூறினான். அன்று இரவு திருவிழா முடிந்ததும் செல்லி தன் ஊர் மக்களோடு சேர்ந்து தன் வீட்டிற்கு கிளம்பிவிட்டாள். அருதி, ராசா கண்ணு, ராக்கு எல்லோரும் அவரவர் இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தனர். பொழுது விடிந்தது. ராசா கண்ணுவிற்கு தாய் தந்தை கிடையாது. ஆகையால் தனது ஊரில் உள்ள பெரியவர்கள் பத்து பேரை அழைத்து கொண்டு செல்லியின் வீட்டிற்கு பெண் கேட்க சென்றான். செல்லியின் தந்தைக்கு இவர்களின் காதலை பற்றி முன்னரே தெரியும். ஆகையால் செல்லியின் தந்தை எந்தவித மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அன்றைய தினமே ராசா கண்ணுவிற்கும் செல்லிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இன்னும் இரண்டு தினங்களில் அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்வதென பெரியோர்கள் முடிவு செய்தனர். அடுத்த நாள் காலை கல்யாணத்திற்கு தேவையானதை வாங்குவதற்காக ராசா கண்ணு டவுனுக்கு கிளம்பினான். அருதியும் அவனோடு சென்றாள். டவுனுக்கு சென்று திரும்பும் வழியில் இருவரும் இவ்வாறாக பேசிக்கொண்டனர். ராசா கண்ணு, நான் ஒன்னு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே? அட சும்மா சொல்லுங்க, நான் ஒன்னும் நினைச்சிக்க மாட்டேன் என்றான் ராசா கண்ணு. நான் அழகா இருக்கனா ராசா கண்ணு? உங்களுக்கு என்ன தங்க சிலை மாதிரி இருக்கீங்க. சும்மா பொய் சொல்லாத ராசா கண்ணு. அட நெசமா தாங்க சொல்றேன், இந்த சுத்துப்பட்டு கிராமத்திலேயே உங்களை மாதிரி அழகான பொண்ணு யாருமே இல்லைங்க. அழகா இருக்கிறேன்னு சொல்ற, ஆனா உனக்கு செல்லியை தான் பிடிச்சிருக்கு, என்னையெல்லாம் கட்டிக்கணும்னு உனக்கு தோணலை பாத்தியா? ஒரு நிமிடம் பதற்றமானான் ராசா கண்ணு. என்னங்க நீங்க, உங்க படிப்புக்கும் அழகுக்கும் வசதிக்கும் நான்லாம் சரிப்பட்டு வருவேனா? செல்லி என்ன மாதிரி மலைக்காட்டு பொண்ணு, அதனால ரெண்டு பேருக்கும் ஒத்து போகும். உங்களை மனசுல நினைக்க கூட எனக்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா என்று உளறியவாறே பேசினான் ராசா கண்ணு. அட அதெல்லாம் இருக்கட்டும், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. செல்லிய பார்க்கறதுக்கு முன்னாடி நீ என்ன பார்த்திருந்தா என்னை காதலிச்சிருப்பியா இல்லையா? அட எதுக்குங்க இப்ப நடக்காத விஷயத்தை பத்தி பேசிட்டு, வாங்க சீக்கிரமா வீட்டுக்கு போவோம் என்றான் ராசா கண்ணு.
அட, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் கேட்கிறேன், நீ பதில சொல்லித்தான் ஆகணும். நீ இதுக்கு பதில் சொன்னாதான் நான் இந்த இடத்த விட்டே நகருவேன் என்று அவனை வற்புறுத்தினாள். உங்களுக்கு என்னங்க, அழகா இருக்கீங்க, வசதியான வீட்டு பொண்ணு, இருந்தாலும் எங்க கூட வந்து கிராமத்துல தங்கி இருக்கீங்க. செல்லி மாதிரியே தங்கமான குணம் உங்களுக்கு. செல்லியை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்தா நிச்சயமா உங்களை தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனா எப்போ செல்லியை பார்த்தனோ அப்பவே அவ என் மனசு பூரா நிறைஞ்சிட்டா. இனிமே என்னோட வாழ்க்கை அவளுக்காக மட்டும்தான். சரி, எதுக்கு இப்போ தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு போய் கல்யாண வேலையை பார்ப்போம் என்று யதார்த்தமாக கூறினான் ராசா கண்ணு. இருவரும் அதன் பின் எதுவும் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக வீடு திரும்பினர். அன்று இரவு முழுவதும் அவன் சொன்ன வார்த்தையை அருதியின் மனதை அறுத்து தள்ளியது. ஒரு மங்களகரமான காலை பொழுதில் உச்சிமலை கிராமத்தில் திருமண கீதம் ஒலித்தது. ராசா கண்ணு மணமகனாக, செல்லி மணமகளாக ஊரெங்கும் தோரணங்கள். ஊர் மக்கள் மகிழ்ச்சியாக திருமண ஏற்பாடுகளை செய்ய தயாராகினர். ராசா கண்ணு மணமேடையில் காத்திருந்தான். மணக்கோலத்தில் இருந்த செல்லியை மணமேடைக்கு அழைத்து வராமல் ராக்கு செல்லியை மலையிலிருந்து செவதாயி கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். கல்யாண பொண்ணு மணமேடைக்கு கூட்டிட்டு வராம எதுக்காக மலை உச்சிக்கு கூட்டிட்டு போறாங்க பாட்டி என்று அருதி பக்கத்தில் இருந்த ஒரு மூதாட்டியிடம் கேட்டாள். அதுவா, இந்த ஊரு வழக்கப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாண பொண்ணு செவதாயி அம்மா கோயிலுக்கு விளக்கேத்தி வச்சுட்டு வரணும். அதுக்கப்புறம்தான் கல்யாண பொண்ணு கல்யாண மேடையில காலை வைக்கணும். அப்படி விளக்கேத்த போகும்போது கல்யாண பொண்ணு கூட தோழி ஒருத்தி மட்டும்தான் போகணும், வேற யாரும் போகக்கூடாது. இதுதான் இந்த ஊரு வழக்கம் என்று அந்த மூதாட்டி கூறினாள். இதை கேட்டவுடன் அருதி தனது மூளையை வேறு விதமாக தீட்டினாள். செல்லிய ராசா கண்ணு பார்க்காம இருந்திருந்தா நான் ஆசைப்பட்ட ராசா கண்ணு எனக்கே கிடைச்சிருப்பான்ல. இப்பையும் ஒன்னும் கெட்டு போகல. செல்லி இருந்தாதானே இந்த கல்யாணம் நடக்கும். அவளே இல்லனா இதுதான் நல்ல சமயம். கோவிலுக்கு விளக்கேத்த போன செல்லி மணமேடைக்கு வந்து சேரமாட்டா என்று தன் மனதுக்குள்ளேயே சதித்திட்டம் தீட்டினாள் அருதி. ஊர் மக்கள் அனைவரும் மணமக்களுக்காக காத்திருந்தனர். ஊர் மக்களின் கண்களில் படாமல் செவதாயி அம்மன் கோவிலுக்கு புறப்பட்டாள் அருதி. கோவிலில் விளக்கேற்றிவிட்டு ராக்குவும் செல்லியும் கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தனர். அருதி பாதி வழியிலே அவர்களுக்காக காத்திருந்தாள். அருதி நின்றிருப்பதை பார்த்து இருவரும் குழம்பி போய் நின்றார்கள். என்ன ஆச்சுங்க, ஏன் இங்க வந்து நிக்கிறீங்க? எங்களை காணோம்னு வந்தீங்களா? விளக்கு ஏத்துறதுக்கு ரெண்டு பேரும் தான் போகணும், அதான் உங்களை கூட்டிட்டு போகல. சரி சரி, இப்போ உங்களை யாராச்சும் பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாகிரும். யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி போயிடலாம் வாங்க என்று ராக்கு அவசரப்படுத்தினாள். கொஞ்சம் இரு ராக்கு, நாம போக தான் போறோம். ஆனா நம்ம கூட இந்த செல்லி வரப்போறதில்ல என்று கோபமாக சொன்னாள் அருதி. என்ன செல்லி இல்லாமலா? செல்லி போகாம கல்யாணம் எப்படி நடக்கும் என்றாள் ராக்கு. செல்லி போகலனா கல்யாணம் நடக்காதில்ல, அதான் எனக்கு வேணும். இந்த செல்லிய நான் இங்கேயே கொலை பண்ண போறேன் என்று சொல்லிக்கொண்டே தன் கையில் இருந்த கத்தியை எடுத்தாள் அருத்தி. ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஆமா ராக்கு, பைத்தியம்தான். நானும் ராசா கண்ணுவை காதலிச்சேன். ராசா கண்ணு மேல இருந்த காதல் இப்போ பைத்தியமா மாறிடுச்சு. இந்த செல்லி மட்டும் இல்லைன்னா ராசா கண்ணு எனக்கு கிடைச்சிருப்பா. இவளாலதான் எல்லாமே நாசமா போச்சு. இவள என்று சொல்லிக்கொண்டே செல்லியை கத்தியால் குத்துவதற்கு பாய்ந்தாள். ராக்கு அருதியின் கையை வேகமாக பிடித்தாள். ஏன் இப்படி ஆயிட்டீங்க? நானும் உங்களை மாதிரி தான் ராசா மாமாவை காதலிச்சேன். அதுக்காக நானும் இப்படி ஆயிட்டேனா? மனசை தேத்திக்கல. ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கோபம்? இது ராசா மாமா ஆசைப்பட்ட பொண்ணு. நான் இருக்கிற வரைக்கும் இவளை நீங்க ஒன்றும் பண்ண முடியாது என்று கூறி ராக்கு அருதியின் குறுக்கே சென்று நின்றாள். ஓ அப்படியா? அப்ப முதல்ல நான் ஒன்ன கொல்ல போறேன். ஏன்னா செல்லியை கொன்னதுக்கு அப்புறம் ராசா கண்ணுக்கிட்ட உண்மையை சொல்லி ராசா கண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆக விடாம செஞ்சாலும் செய்வ. அதனால முதல்ல நீ செத்துப்போ என்று சொல்லி ராக்குவை கத்தியால் சதக் சதக் என்று இருமுறை குத்தினாள் அருதி. ஐயோ அம்மா என்று அலறியபடி கீழே விழுந்தாள் ராக்கு. இதை பார்த்த செல்லி பயந்து போய் அலறியடித்து ஓடினாள். ஏய் செல்லி, எங்க ஓடுற? இன்னைக்கு உன் உயிர் என் கையில தான். என்ன ஒண்ணு பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு விட்டுடுங்க என்று கத்தியபடியே ஓடினாள் செல்லி. ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்களே என்று அலறினாள் செல்லி. அவளின் அலறல் யாருடைய காதுகளையும் எட்டவில்லை. ஆனால் காட்டுப்பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்த செங்கோடனின் காதுகளை எட்டியது. மேய்ந்து கொண்டிருந்த அந்த காளை இவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி பாய்ந்து வந்தது. அந்த காளை ஓடிவரும் வேகத்தில் அதன் கழுத்து மணிகள் ஜல் ஜல் என்று ஒலித்தது. அருதி தன் கையில் கத்தியுடன் செல்லியை துரத்துவதை பார்த்த செங்கோடன் வேகமாக பாய்ந்து அவர்களின் குறுக்கே நின்றான். அருதியை பார்த்து கோபமாக தன் தலையை அசைத்தது அந்த காளை. ஏய் செங்கோடா, வழிய விடு. ஓ, செல்லி உன்னோட எஜமானிங்கிறதுனால அவளை காப்பாத்த வந்திருக்கியா? ஒழுங்கா ஒதுங்கிக்கோ என்றாள் அருதி. மீண்டும் செங்கோடன் கோபமாக தன் தலையை அசைத்தான். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அருதி மீண்டும் செல்லியை துரத்தினாள். ஆத்திரமடைந்த செங்கோடன் சீறி பாய்ந்தான். பாய்ந்த வேகத்திலேயே தனது கூர்மையான கொம்புகளால் அருதியின் வயிற்றை குத்தி தலைக்கு மேலே தூக்கினான். அருதியின் ரத்தம் செங்கோடனின் கொம்புகளை நனைத்தது. குத்தி தூக்கிய அதே கொம்புகளால் அருதியின் உடலை தொப்பென்று கீழே வீசினான் செங்கோடன். இரத்த வெள்ளத்தில் கிடந்தாள் அருதி. இதை பார்த்து என்ன செய்வதென்றே தெரியாமல் ராக்கு இருந்த இடத்திற்கே மீண்டும் ஓடினாள் செல்லி. ராக்கு அங்கே குத்துயிரும் குலை உயிருமாய் கிடந்தாள். செல்லி அவளின் அருகே சென்று அழுதாள்.
செல்லி, அழுகாத செல்லி, நீ சீக்கிரமா கல்யாண மேடைக்கு போ. ராசு மாமாவுக்கும் உனக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னா இங்க நடந்த எதையுமே சொல்லாத. மாமா உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் இங்க நடந்ததை சொல்லணும் என்று சொல்லி ராக்கு செல்லியிடம் சத்தியம் வாங்கி கொண்டாள். உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி போறது என்றாள் செல்லி. இனிமே என் உயிரை யாராலும் காப்பாற்ற முடியாது. இப்போதைக்கு என் உயிரை விட உன் கல்யாணம் தான் முக்கியம். ஊர்க்காரங்க நான் எங்கன்னு கேட்டா எதையாவது சொல்லி சமாளிச்சிரு என்று ராக்கு மூச்சு திணறியவாறே பேசினாள். செல்லி தனது ஆடைகளை சரி செய்து கொண்டு மேடைக்கு கிளம்பினாள். ராக்கு இல்லாமல் செல்லி மட்டும் தனியாக வருவதை பார்த்த ஊர் மக்கள் திகைத்து நின்றனர். ஏமா செல்லி, ராக்குவும் நீயும் தானே ஒன்னா போனீங்க, இப்ப அவ எங்க, நீ மட்டும் தனியா வந்திருக்க என்று ராக்குவின் அம்மா கேட்டார். அது வந்து பூஜை சாமான் எல்லாத்தையும் கோவில்லையே மறந்து வச்சிட்டோம். அதை போய் எடுத்துட்டு வரேன்னு போனா கல்யாணத்துக்கு நேரமாச்சு, அதனால நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்னு ராக்கு சொல்லிச்சு, அதான் நான் மட்டும் தனியா வந்தேன் என்று பொய் சொன்னாள் செல்லி. இந்த ராக்கு ஒரு கூறு கட்டவ, இந்த நேரத்துல எதை செய்யணும்னே தெரியாது. கல்யாண பொண்ணுக்கு துணையா போகணும்னு அனுப்பிச்சு வச்சா புள்ளைய எப்படி தனியா அனுப்பி விட்டுருக்கா பாரு. சரி, அவ வரப்ப வரட்டும், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா வந்து மணமேடையில உட்காரு செல்லி என்று சொன்னாள் ராக்குவின் அம்மா. கழுத்தில் மாலையுடன் மத்தள மேளங்களின் ஓசையுடன் ராசா கண்ணுக்கும் செல்லிக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. மேடையில் செல்லி ஒரு மல்லிகை பூவை போல அமர்ந்திருந்தாள். ராசா கண்ணுவின் மீது காதல் கொண்ட ராக்குவும் அரித்திகாவும் மலை உச்சியில் ரத்தம் படிந்த செந்தூர பூக்களாக வாடி கிடந்தன.